வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன்ராஜ். ஒரு சினிமாவில் நாகேஷ் சொல்லுவார், ஆமாம், பாட்டெழுதி பரிசு பெறும் புலவர்களும் உள்ளனர், குற்றம் கண்டுபிடித்து பரிசு பெறும் புலவர்களும் உள்ளனர். நான் குற்றங்களே சொல்லிகிட்டு இருக்கேன், நல்லதையும் சொல்லணும். சில மருத்துவர்கள் போடுகிற பதிவு மிக சிறப்பானது. ஒரு பெண் மருத்துவர் போட்டிருந்தார் கணையத்தை பற்றி, அதெல்லாம் சிறப்பான பதிவு. அந்த படிப்பெல்லாம் வந்து மெடிக்கல் காலேஜில் கற்றுக் கொடுக்காதது. ஆனால் அவங்க பூர்வீகத்திலேருந்து அது தெரிஞ்சிருக்கிறாங்க, அது நல்லா புரியுது. அவங்கள வாழ்த்தி கூட நான் வீடியோ போட்டிருந்தேன், அவங்க வீடியோவை தான் போட்டு வாழ்த்து தெரிவித்திருந்தேன். இப்படி பல பேரை நான் வாழ்த்தி இருக்கிறேன். ஆனால் மருத்துவமே தெரியாமல் அதை சாப்பிட்டா நல்லா இருக்குன்னா பிஸ்னஸ் லெவலில் இருக்கிறவங்கள நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு மக்கள்கிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வை கொடுக்குறேன். அதனால் என்ன நிறைய பேர் தவறாக நினைக்கிறாங்க, நினைக்கிறவங்க நினைக்கட்டும். இப்போது என்ன நிலைமைன்னா, மக்கள் விழிப்புணர்வாகணும், அவங்களுடைய சந்ததிகள் நோய் இல்லாமல் வாழணும், நோய் வந்தால் மருந்தெடுக்கணும், இப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் அதிகம் எடுத்தால் ஆபத்து, ஏற்கனவே அறிவித்தது தான். இன்னைக்கு அதை பற்றி தான் பேசுகிறேன். நீங்கள் பாருங்கள், இப்போது ஒரு கல்யாண வீடு பந்தி வச்சுருந்தா கூட அதில் நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு வராது, எந்த ஒரு சாப்பாட்லேயுமே நெல்லிக்காய் சேர்க்க மாட்டாங்க. நார்த்தங்காய், நாரங்காய், எலுமிச்சங்காய் இதை சேர்ப்பாங்க. அதுவும் வந்து அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால. அது இந்த சைனீஸ் ஃபுட்டோ இல்லை நம்ம இப்போ கண்டுபிடிச்ச ஃபுட்டோ கிடையாது. ஆதி காலத்திலே நெல்லிக்காய் எலுமிச்சங்காய் ஊறுகாய் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால நாளைக்கு வந்து அது மூட்டு உளைச்சல், மூட்டுகளை எலும்புகளை அரிக்கும் என்பதால் நம் முன்னோர்கள், அதாவது நம்ம அப்பா இல்லை, நம்ம தாத்தா இல்லை, பாட்டம் பூட்டி அதுக்கு மேலே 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 உலகம் தோன்றிய காலத்திலே உள்ள நம் முன்னோர்கள் அந்த எலுமிச்சங்காயை தொட்டுக்கிடும் ஊறுகாயாகவே பயன்படுத்தி இருக்கிறார்கள். கூட்டாக பயன்படுத்தவில்லை, சாம்பாராக பயன்படுத்தவில்லை, பொரியலாக பயன்படுத்தவில்லை, தொட்டுக்கிடும் ஊறுகாய். அதுபோல தான் நெல்லிக்காயையும் வீட்டில் மட்டும் விசேஷ ஃபங்க்ஷன்களுக்கு கூட அதை கண்டுக்கிடவே இல்லை, அதை எடுக்கவே இல்லை அப்படிங்கிற அளவில் அதை எடுக்கலை. வீட்டில் மட்டும் தொட்டுக்கிட ஊறுகாயாக பயன்படுத்துகிறார்கள். நெல்லிக்காய் லேகியம் என்பதில் கூட பாரம்பரிய வைத்தியத்தில் சுமார் 80க்கும் மேற்பட்ட கடை சரக்குகள் சேரும். அப்படி சேரும்போது எல்லா பொருட்களுமே 10 10 10 கிராமாக வரும். நெல்லிக்காய் லேகியம் என்பதில் பாரம்பரிய வைத்தியத்தில் அந்த 10 கிராம் தான் இதுலேயும் சேரும், நெல்லிக்காயும் சேருமே தவிர, நெல்லி வற்றல் சேருமே தவிர அதிகமாக சேர்வதில்லை. சித்த வைத்தியத்தில் என்ன பண்ணுறாங்க அது எனக்கு புரியாது, ஆனால் அது தவறு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நெல்லிக்காயினால் ஆபத்து, அல்சர் வரேன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
அட போடா, அதில் எவ்வளோ சத்து இருக்குது. அதுதான் திரும்பவும் சொல்கிறேன், கல்யாண பந்தியிலே வந்து நெல்லிக்காய் ஊறுகாயாகவோ அவியலாகவோ பொரியலாகவோ சாம்பாராக வரவில்லை. இன்றல்ல, ஆதிகாலம் உலகம் தோன்றிய காலத்திலேருந்து வரவில்லை. அதை ஒரு பொருளாகவே மக்கள் எடுக்கவில்லை. நாம் தான் வீட்டிலே ஊறுகாய் போட்டு பயன்படுத்துகிறோம். அப்படி எலுமிச்சங்காயை ஊறுகாயை வைத்திருக்கிறார்கள், இதை விட ஊறுகாயை கூட எடுக்கவில்லை. ஆனால் நாம் ஊறுகாயை எடுக்கிறோம், தொட்டுக்கிட்ட ஊறுகாயை தான் எடுக்கிறோம். அதை நம் முன்னோர்கள் அறிவுறுத்தலின்படி கொஞ்சம் எடுக்கிறோம், அது அதிகமாக எடுக்கலை. இதை வந்து ஜூஸ் போட்டு குடித்தால் என்னாகும்? ஆஹா ஓஹோ, ஒருவர் பேசும்போது கேட்பதற்கு நன்றாக இருக்கும். அதை நாம் வந்து கடைபிடித்தால் என்ன ஆபத்து, நம் குழந்தைகளுக்கு என்ன ஆபத்து? அதாவது இப்போது வந்து இது மெருகூட்டப்பட்ட நெல்லிக்காய்கள். உண்மையிலே நெல்லிக்காய் வந்து இதில் ஒரு பாதி அளவு கூட இருக்காது. இது வந்து புண்ணாக்கு, அப்படிப்பட்ட ஒரு நெல்லிக்காய் இருந்தாலும் அது இது நெல்லிக்காய் தான், இது இருக்கட்டும். நீங்கள் இந்த நெல்லிக்காயோ அல்லது இதை விட சிறிய ரக நெல்லிக்காயோ ஒன்றை மட்டும் எடுங்கள். ஒன்றை மட்டும் எடுத்து வாய்க்குள்ளாலே போட்டு மெல்ல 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 இந்த பற்களால் கரம்பி கரம்பி சுவைத்து சாப்பிட்டு கொண்டே இருங்கள். சிலர் 2 நிமிடங்கள் சுவைப்பார்கள், அரைக்கி அரைக்கி அரைக்கி. சிலர் 5 நிமிடங்கள் அரைக்கி அரைக்கி சுவைப்பார்கள். சிலர் 10 நிமிடம் 20 நிமிடம் வரையிலும் அரைக்கி அரைக்கி சுவைப்பார்கள். நீங்கள் எவ்வளோ நேரம் அரைக்கி சுவைத்தாலும் அது ஒரு சிறிய டேஸ்டாக உமிழ்நீருடன் கலந்து வந்து கொண்டே இருக்கும். அதன் பின்பு நீங்கள் தண்ணீர் குடித்தால் உடனே நெல்லிக்காய் சுவை மாறி இனிப்பாக இருக்கும். அப்படி ஒரு பிரதான பொருள், நல்ல பொருள். ஆனால் அது முடிந்தவுடன் பார்த்தீர்களே என்றால் இந்த உள் அலகு, இந்த தோலின் சதையின் உள்பகுதி வெந்து போயிருக்கும். அந்த தோல் உங்களுக்கே தெரியும், வெந்து போயிருக்கும். ஒரு நெல்லிக்காயை மென்று தின்னதால், ஒரே ஒரு நெல்லிக்காயை மென்று தின்னதால் இந்த இடம் வெந்திருக்கின்றால், ஒரு கப்பு ஜூஸ் அடித்து குடிப்பவரின் குடல், இதை விட மெலிசான தோல் தான் குடலில் இருப்பது, அது வந்து விடாதா? அந்த புண்ணு எப்போது ஆறும்? ரெகுலராக தொடர்ந்து குடிக்கும் பொழுது, தொடர்ந்து அதை குடித்து அருந்தி வரும்போது இன்று வந்து நாளை வந்து நாளை மறுதினம் கொஞ்சம் அதிகமாக வந்து அதன் மறுதினம் கொஞ்சம் அதிகமாக வந்து அல்சர் வந்த பின்னாடி, குடல் புண் வந்த பின்னாடி எதனால் வந்தது என்று தெரியாமல் திணறுவோர் தான் விழிப்புணர்வு இல்லாதவர்கள். அவர்களுக்கு தான் வந்த பின்பு தெரியும், எரிப்பான ஒரு பொருள் உண்ண முடியாது, ஐயோ என்று வயிறை பிடிப்பது. அப்போதில் நெல்லிக்காயால் தான் நாம் ஏமாந்தோம் அப்படி என்பது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராது. ஆகவே உங்கள் குழந்தைகள் இதுபோல் ஏதாவது ஒரு ஆபத்துகளை மாட்டக்கூடாது, நெல்லிக்காயால் அல்சர் வரக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு இந்த ஜூஸ் கொடுப்பதையெல்லாம் நிறுத்திடுங்க. நெல்லிக்காய் அவர்கள் சாப்பிடுவதாக இருந்தால், பெரிய நெல்லிக்காயாக இருந்தால் இதில் ஒரு 4ல் 1 பங்கும், சிறிய நெல்லிக்காய் இருந்தால் பாதி அளவும் சுவைக்காக ஒரு விருப்பத்திற்காக உண்டு கொள்ள அனுமதியுங்கள், அதற்கு மேல் கொடுக்காதீர்கள். நெல்லிக்காய் லேகத்தில் கூட ஒரு எந்த ஒரு ஒரு ஃபார்முலா வைத்திருக்காங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிபலை அப்படியெல்லாம் போட்டு ஒரு 90 கூட்டம் மருந்து சேரும். அதில் நெல்லிக்காய் எவ்வளவு கிலோ செய்ய போகிறாங்களோ அதற்கேற்ப நெல்லி வத்தல் 10 கிராம் அல்லது 20 கிராம் இப்படி தான் சேரும். இதற்கு மேலே சேராது. தேனி நெய்யெல்லாம் போட்டு கிண்டி சர்க்கரை பாகில் போட்டு கிண்டி கொடுத்துருவாங்க. அதனால் அல்சரை வராமல் வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். வேறு காரணங்கள் நிறைய இருக்குது, இதுவும் ஒரு காரணம். அதனால் நெல்லிக்காயை வெறுத்திடுங்கள். இன்னும் நெல்லிக்காயில் என்ன ஆபத்து என்பதை பாகம் 2இல் பாகம் 3இல் தொடர்ந்து காணலாம். நன்றி, வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். என்னை திட்டணும் என்று, என்னை திட்டி தீர்க்க வேண்டும் என்று கருதுபவர்களுக்கு வாட்ஸ்அப் எண் 7598684915. நன்றி, வணக்கம்.